ஶ்ரீ ஹயக்ரீவ ஸ்துதி. லசதாஸ்ய ஹயக்ரீவ லசசோஷ்டத்வயாருண லசஸ்தந்தா வலீசோப ஹயக்ரீவ லசத்மித லசத்பால ஹயக்ரீவ லசஸ்குந்தல மஸ்தக லசஸ்கர்ண ஹயக்ரீவ லசன் நயன பங்கஜ. இதனுடைய அர்த்தம், பிரகாசிக்கின்ற குதிரை முகத்தை உடையவரே, பிரகாசிக்கின்ற சிவந்த உதடுகளை உடையவரே, பிரகாசிக்கின்ற பற்களின் கூட்டத்தினால் சோபை உள்ளவரே, பிரகாசிக்கின்ற புன்சிரிப்போடு கூடிய ஹயக்ரீவரே, பிரகாசிக்கின்ற நெற்றியை உடையவரும் பிரகாசிக்கின்ற கேசபாரத்தோடு கூடியவருமான ஓ ஹயக்ரீவ, பிரகாசிக்கின்ற காதுகளை உடையவரும் பிரகாசிக்கின்ற தாமரை போன்ற கண்களை உடையவருமான ஓ ஹயக்ரீவா.